ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட இசை தம்பதிகள் GV Prakash Kumar மற்றும் Saindhavi. இவர்களது காம்போல வந்த பாடல்கள் எல்லாமே ஹிட் பாடல்கள் தான். அந்த பாட்டில் இருக்கும் எமோஷன்கள் மனிதர்களை ஆட்டி படைக்கும். இவர்கள் காம்போவில் வந்த பிறை தேடும், யார் இந்த சாலையோரம், என் ஜீவன், யாரோ இவன், மனசெல்லாம் மழையே, இப்படி ஏராளமான பாடல்கள் ரசிகர்கள் பிளேலிஸ்ட்ல ரூல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. பள்ளி பருவம் முதலே காதலித்து திருமணம் முடித்த இவர்கள் ரசிகர்களின் ஃபேவரட் கப்பிள்ஸாக இருந்தாங்க. இந்த நிலையில தான் இவர்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிய முடிவு செஞ்சாங்க. இது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. மீண்டும் இணைந்து விடுங்கள் அப்படின்னு கண்ணீருடன் கமெண்ட் செய்துட்டு வந்தாங்க. இவர்களது விவாகரத்து செய்தியை தொடர்ந்து பிரச்சனையை கண்ணு மூக்கு வாய் என்று ஒவ்வொன்றாக வைத்து ஆளுக்கு ஒன்று பேச ஆரம்பிச்சாங்க. இதை பற்றி பேசி கொண்டிருந்த போதுதான் ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து என்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. இதை விட்டு நெட்டிசன்கள் அதை பிடிச்சு கொண்டாங்க. இந்த நிலையில விவாகரத்து அறிவித்த பிறகு இவர்கள் மீண்டும் ஒரே மேடையில இணைஞ்சிருக்காங்க. மலேசியாவில ஒரு கான்சர்ட் நடந்திருக்கு. அந்த கான்சர்ட்ல ஜிவி மற்றும் Saindhavi இணைந்து பாட பாட ரசிகர்கள் பயங்கரமா ஆர்ப்பரிச்சிருக்காங்க. முக்கியமா பிறை தேடும் பாட்டை இவர்கள் இந்த நிலையில ஒன்றாக பாடும்போது ரசிகர்கள் உடைந்து அழ ஆரம்பிச்சிருக்காங்க. என் ஆயுள் ரேகை நீயடி என்று ஜிவி பாடும்போது ரசிகர்கள் எழுப்பிய ஆரவாரங்கள் மேடையை அதிர வச்சிருக்கு. மேலும் இதன் வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல பரவி வர எப்படின்னே உங்களால இது முடியுது, பாக்குற எங்களுக்கு கண் கலங்குது அப்படின்னு கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. மேலும் ஒரு சிலர் maturity at its peak, real professionalism என்றும் அப்படின்னும் பலவிதமா கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க.